குயவன் கையில் இருக்கிற மண்ணை போல யாதொருவன் தேவனுடைய கரத்தில் தன்னை சமர்ப்பிக்கிறானோ அவன் மூலமாக தேவன் பெரிய காரியங்களை செய்திட முடியும். வரப்பண்ணினார் என்று வாசிக்கிறோம். அவனுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணி அவனுடைய விலா எலும்பிலிருந்து அவனுக்கு ஏற்ற துணையை உருவாக்கினார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, ஆதாம் அயர்ந்த நித்திரையில் இருக்கிறான். மண்ணை போல தேவனுடைய கரத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறான். சைலண்டாக, அமைதியாக அவருக்கு முன்பாக அவருடைய கரத்திலே அவன் தன்னை சமர்ப்பித்திருக்கிறான். எந்த கேள்வியும் இல்லை, எந்த பயமும் இல்லை, எந்த தயக்கமும் இல்லை. தேவனுடைய கரத்தில் தன்னை மண்ணை போல அவன் ஒப்பு கொடுத்தபடினாலே அவனுக்கு ஏற்ற ஒரு துணையை கர்த்தர் அவனிடத்திலிருந்து அவன் பார்க்காதிருந்த பொழுது கர்த்தர் உருவாக்கி கொடுத்தது போல, என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, யாதொருவன் தேவனுடைய கரத்திலே தன்னை சமர்ப்பிக்கிறானோ எந்த கேள்வியும் கேட்காதபடி, தெய்வமே நீர் விரும்புகிற ஒரு பாத்திரமாக நீர் என்னை உருவாக்கி கொள்ளும் என்று சொல்லி யாதொருவன் தேவகரத்திலே சமர்ப்பிக்கிறானோ அவன் மூலமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய முடியும். அன்பானவர்களே, தேவனுடைய கரத்திலே உங்களை சமர்ப்பியுங்கள், முழுவதும் ஒப்பு கொடுங்கள், அமைதியாயிருங்கள், அமர்ந்திருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை உபயோகப்படுத்துவார். God bless you.